இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
பத்து, பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான அரையாண்டு செய்முறை தேர்வை டிசம்பர் இரண்டு முதல் ஆறாம் தேதிக்குள் நடத்தி முடிக்க பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் பத்து, பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான அரையாண்டு செய்முறை தேர்வை நடத்தும் தேதிகள் பள்ளிக் கல்வித்துறை சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் சுற்றறிக்கை ஒன்றை பள்ளிக் கல்வித்துறை அனுப்பியுள்ளது. அதில் டிசம்பர் இரண்டு முதல் ஆறாம் தேதிக்குள் மாணவர்களுக்கு செய்முறை தேர்வுகளை நடத்தி முடிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் நான்கு ஐ பி எஸ் அதிகாரிகள் உட்பட ஐந்து காவல்துறை அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்ற தடுப்பு பிரிவு டிஜிபியாக இருந்த ராஜீவ்குமார் ஐபிஎஸ் தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்க லஞ்ச ஒழிப்புத்துறை டிஜிபியாக பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். ஊர்காவல் படை டிஜிபியாக இருந்த வன்னிய பெருமாள் ஐபிஎஸ் ரயில்வே துறை டிஜிபியாக பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். போக்குவரத்து மற்றும் சாலை பாதுகாப்புத்துறை தலைமையக ஐஜியாக பணியாற்றி வந்த மல்லிகா ஐபிஎஸ் மாநில மனித உரிமைகள் ஆணைய ஐஜியாக பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். அதேபோல ரயில்வே துறை டிஐஜியாக பணியாற்றி வந்த அபிஷேக் தீக்ஷித் ஐபிஎஸ்க்கு ஐஜியாக பதவி உயர்வு அளித்து போக்குவரத்து மற்றும் சாலை பாதுகாப்புத்துறை தலைமையக ஐஜியாகவும், தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்க லஞ்ச ஒழிப்புத்துறை எஸ்பியாக பணியாற்றி வந்த முத்தமிழை குடிமை பொருள் வழங்கல் துறை குற்ற புலனாய்வு பிரிவு எஸ்பியாகவும் பணியிட மாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.